இந்த ஒரு ஈஸியான சம் வந்துட்டு பார்க்கலாம். அதாவது இங்கே கேள்வி என்னென்னா, இரு எண்களின் விகிதம் மூன்று ஈஸ்ட் இரண்டு அப்படிங்கிற கணக்கில் இருக்குது. ஓகேவா? இதென்ன எட்டு மற்றும் ஆறால் கழிச்சோம் அப்படின்னா இதோட விகிதம் என்னவா மாறுதுன்னா எட்டு ஈஸ்ட் அஞ்சாக மாறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்படின்னா அந்த எண் என்ன அப்படிங்கிறத கேட்குறாங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த நம்ம கொடுத்துருக்க கிவன் டேட்டாவை அப்படியே எழுதிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க, இரு எண்களின் விகிதம் மூணு இஸ்ட் ரெண்டுங்கிறாங்களா? அப்படி என்ன அர்த்தம்? நம்ம எப்படி எழுதுவோம்? ஈஸ்ட் வந்தாலே நம்ம ஒன்ப ஒன்று கீழே ஒன்று தான் எழுதுவோம். ஸோ அப்போது அந்த எண் என்னன்னு தெரியல. ஓகேவா? அதனால த்ரீ எக்ஸ்ன்னு போட்டுக்கிட்டேன். இதை தான் இதால் மைனஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ஸோ த்ரீ எக்ஸ் மைனஸ் எட்டு பை இங்கே டூ தானே இருக்கா, டூ டூ எக்ஸ் மைனஸ் ஆறு. இதை வந்துட்டு மைனஸ் பண் இதை கழிச்சா என்ன வருங்கிறாங்க, எட்டு இஸ்ட் அஞ்சுங்கிறாங்க. அதனால் அதையும் நம்ம ஒன்று கிலோ ஒன்றா எழுதிக்கலாம். எட்டு பை அஞ்சு. இதாவது மூணை வந்துட்டு ஒரு எண்ணால் பெருக்கி, அதாவது இரு எண்களின் விகிதங்கும்போது இது த்ரீ எக்ஸு, அது என்ன என்னன்னு தெரியல, அதனால த்ரீ எக்ஸு மைனஸ் எட்டுங்கன்றாங்க. எட்டு பை டூ எக்ஸ் மைனஸ் ஆறு. இதை பண்ணோன்னா இந்த எவ்வளோ விகிதத்தில் வருமா, எட்டு பை அஞ்சாக வருமா. ஓகேவா? அப்போ என்ன பண்ணுவோம், இது வந்துட்டு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணுவோமா? பண்ணோன்னா இங்கே என்ன வரும், பதினஞ்சு எக்ஸ் மைனஸ் நாற்பது, பதினாறு எக்ஸ் மைனஸ் நாற்பத்தெட்டுன்னு வரும். இதை வந்துட்டு எட்டால் மல்டிபிள் பண்ணணும், இதை வந்துட்டு அஞ்சால் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன ஆகும், இது வந்துட்டு ப்ளஸ்ஸும் மைனஸும் மாறி வரும்போது இங்கே எக்ஸோட வேல்யூ எட்டுவாக மாறிடுச்சு. ஸோ அப்போ எட்டு இரு எண்களின் விகிதம் கொடுத்தாலே என்ன அர்த்தம், அதை வந்துட்டு பெருக்கணும்னு தானே. இது மூணு பங்கு, இது ரெண்டு பங்கு. ஸோ மூ மூணு இன்ட்டு எட்டு இருபத்தி நாலு, ரெண்டு இன்ட்டு எட்டு பதினாறு. ஸோ இருபத்தி நாலு ஈஸ்ட் பதினாறு அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஓகேவா? மேக்ஸ் போட போட ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம புரிஞ்சுக்கிட்டால் மட்டும் போதும். Thank you.